குறிப்பிடுகிறார். திருவள்ளுவர் குறிப்பிட்ட ஆதி பகவன் என்ற இரண்டு சொற்களையும் கடவுளை குறிக்க கச்சியப்பர் பல இடங்களில் எடுத்தாண்டுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சூரனே, நீ என் அறிவுரையை கேட்கப் போவதில்லை. எனினும் நான் உன் தாய் என்ற முறையில் உனக்கு உதவுவேன். நீ கடல் எல்லைக்கு அப்பால் உள்ள அமுத சீத மந்திரக்கூடம் என்ற மலையை கொணர்ந்தால் இறந்தவர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுவார்கள் என்று உரைத்தாள் மாயை. அமுத சீத மந்திரக்கூடம் என்பது சஞ்சீவி மலையை போன்றது. தனக்கு ஈசன் அளித்த இந்திர ஞாலத் தேரை அழைத்தான் சூரன். நீ எனது மனத்தை விட விரைவாகச் சென்று கடல் எல்லைக்கு அப்பால் உள்ள இறுதியடைந்தவர்களுக்கு உயிரை அளிக்கும் அமுதத்தை உடைய மந்திர மலையை இங்கு கொணர்க என்று கூறினான் சூரன். இந்திர ஞாலம் விரைந்து சென்று மருந்து மலையை கொணர்ந்தது. அதன் காற்று பட்டவுடன் மாண்டு கிடந்த அவுணர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுந்தனர். இந்திர ஞாலத் தேருக்கு சூரன் ஆணையிடும் இக்காட்சியை இந்திர ஞாலம் தன்னை இறையவன் விளித்து, நீ என் புந்தியின் விரைந்து சென்று புறக்கடல் மருங்கின் மேவி அந்தமடைந்தோர்க்கு ஆவி அளித்திடும் அமுதம் கொண்ட மந்திரகிரியை கீண்டு மற்றிவன் கொணர்க.